ஹாய் எலியா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எலியா கப்பல்ஸ் Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, அருளை வச்சுக்கிட்டே அருளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போறேன். என்ன சர்ப்ரைஸுங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
என்ன சர்ப்ரைஸ்?
அருள் வந்து என்கிட்ட ரொம்ப நாளாவே செருப்பு வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் அருளுக்கிட்ட இல்லாத செருப்பே கிடையாது. பட் இருந்தாலும் புது செருப்பு கேட்குறேன். ஏன்னா ஒரு 20 செருப்பு வீட்லயே இருக்கு, அடுக்கி வச்சிருக்கா. ஆனால் அது எதுவும் போட மாட்டான். புதுசாக வாங்கி போட்டால் தான் பிறந்த நாளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு செருப்பு கேட்டிருக்கா. ஸோ இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது கண்டிப்பாக பார்ப்பீங்க வீடியோவில். பிறந்த நாள். ஓகே தர்ஷா, உனக்கு என்ன வேணும்? செருப்பு. சரி, உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
அவனுக்கும் வாங்கிரும் தம்பி.
ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க.
போலீஸ் செருப்பு என்ன?
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். அவுட்ஃபிட் என்னன்னா பிளாக் கலர். என்ன சிரிக்கியா?
தெரியல.
சர்ப்ரைஸ் இருக்கு, வா போவோம், வா போவோம்.
என்ன சர்ப்ரைஸ்?
கார்ல போயிடுவோம்ல, கார்ல போவோம். வெயில் அடிக்கு, தம்பி வச்சுட்டு போக முடியாது. வாங்க போவோம், போங்க.
என்ன சர்ப்ரைஸ் சொல்லு.
கார்ல வந்து கொஞ்சம் Black colour பயிரம் இருக்கட்டும்டா.
Black colour dress.
சர்ப்ரைஸே பின்னாடி இதுதான். அருள் வந்து ரொம்ப நாளா ஒரு விஷயம் கேட்டுட்டே இருந்தா, நம்ம வீட்டுக்கு ஒரு ஊஞ்சல் ஒன்று வாங்குடா அப்படின்னு. பால் காய்ச்சிக்கு ஒரு அக்கா கொண்டாந்து தரேன்னு சொன்னாங்க. ஆனா நான் வாங்கிட்டேன் அதுக்குள்ளேயும். ஏன்னா அருள் வந்து இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு ஊஞ்சல் வாங்கி கொடுறா, தம்பி எல்லாம் விளாட்றதுக்கு நல்லா இருக்கும்டா, நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா. அதான் ஒன்று வாங்கியாச்சு. அவன் வரல, கார்ல இன்னும் வரல, வீட்டிலேருந்து இன்னும் வரல. நான் கார் எடுத்துகிட்டு இருக்கேன். போய் செருப்பு வாங்க போகலான்னு சொல்லியிருந்தேன்ல, சரி போய் வாங்குவோம் அப்படின்னு. பாப்போம் என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். சர்ப்ரைஸாக வாங்கியிருக்கேன், அவளுக்கு தெரியாது இது வாங்கினது. செருப்பு வாங்க போகிறேன் தான் கூப்பிட்டு போகிறேன். இது நான் மட்டும் போயிட்டு காலையில் போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது நமக்கு வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி நிறையா இருக்குது நம்மகிட்ட, நம்ம வாங்கி தரலாம். கம்மியாக தான் ப்ரைஸு. நான் வாங்கினது வந்து ஒரு அமௌண்ட் வந்துச்சு, ஒரு 3 ரூபாக்குள்ளே தான் வந்திருக்கு. கம்மி தான் ரேட்டு, பரவாயில்ல அப்படின்னு எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு தான் நான் வாங்கினேன். பரவாயில்ல, இன்னும் வரல யாரலு. என்ன உள்ளே வரட்டும், ஏறும் போது தெரிஞ்சிடும். எப்படியும் ஏறி உட்காரும் போது தெரியும். ஏன்னா ஸ்மெல்லு இருக்குது, வார்னிஷ் அடிச்சு இப்போ செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். காலையில் போயிட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. உள்ளே போயிடவா? சரி அங்கே போவோம், என்னதான் நினைக்கிறான்னு பார்ப்போம். அருள் எல்லாம் தம்பி இந்த வரான் பார்த்தீங்களா? தம்பிக்கு இந்த ட்ரெஸ்ஸு ஊட்டியில் போட்ட ட்ரெஸ்ஸு ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றா போட்டிருக்கோம்.
கண்ணாடியா? கண்ணாடிக்கு நான் எங்க போக? காருக்குள்ள இருக்கும்.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
உன் மகன் கண்ணாடி வேணுமாடா?
கண்ணாடி
போட்டு வர வாரான்.
அருள் அந்த புது கடைக்கு போயிருமா செருப்பாங்க.
ம்,
வா தரிசா துறங்க. வாங்கள்
இந்த காருக்குள்ள இருக்குமா? தரேம்மா.
வாங்க வாங்க.
வந்துட்டேன். இந்தா
போட்டு போட்டுங்க.
இந்தா. எங்க கால் இந்தா இருக்கு. இந்தா.
இதை போட்டுக்க.
என்ன கண்ணாடி? என்ன கண்ணாடி இது?
என்ன சீட்டெல்லாம் மடங்கி கிடக்கு.
என்ன கண்ணாடிமா? கண்ணு.
ஏய் ஏய், இது எப்ப வாங்குன?
காலையில வாங்கினேன்.
அட பாவி, இதுதான் சர்ப்ரைஸா?
எஸ், அதுதான் வா வான்னு நீ வரவே மாட்டேன்ட்ட காலையில இருந்து.
போடு.
தர்சா ஊஞ்சல் வாங்கியாச்சு, எப்படி இருக்கு?
ஏய் இங்க பாரு, நான் இத பார்க்கவே இல்லடா.
நானா தாண்டி இப்ப சொன்னேன் வந்துட்டேன்.
அட பாவி, செமடா வச்சு சூப்பரா இருக்கு.
ஹேட் போட்டது வீட்டுக்குள்ள போ, எடுத்துட்டு வீடியோ எடுப்போம் வாங்க.
கம்பி
கம்பி வாங்கணும், 500 ரூபா வாங்கணும்.
வாங்க. எனக்கு தான் தர்ஷா.
இல்ல.
பார்த்து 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 பார்த்து.
ஓகே இல்ல.
ஓகே இல்லையா?
ஓகே இல்ல.
எனக்கு இல்லை. ஏய் செம்மடா, ஏய் செம்ம அழகா இருக்குடா.
உனக்கு இல்ல, போ உள்ள போ.
நல்லா இருக்கு, நல்லா. இது நான் கதவு திறந்துக்கிறேன். சூப்பர் சூப்பர், thank you.
இனிய பிறந்த அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மூங்கிலா
இது நிறைய இருக்கு. பட் ஆட்டு போட்ட சிம்பிள் கொஞ்சம் தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆனா அது
தர்ஷா கடைக்கு போ, வா கடைக்கு போ.
செம செம.
நல்லா வெயிட்.
அம்மா இங்கே பாரு, அம்மா இங்கே பாரு, கிஃப்டை பாரு எனக்கு.
ஊஞ்சல்
இங்கே பாரு, நான் பல வருஷமா கேட்டுட்டு இருந்தது.
ஏறு உட்கார் தர்ஷா, உட்கார் தர்ஷா, உட்கார் உட்கார் தர்ஷா, உட்கார்றா.
எப்படி லெச்சு உட்காரு, அவனை உட்கார வைமா.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன் காலையில போ.
தர்சனை தர்சனை உட்கார வை.
உட்கார்றா, இந்த உட்காரு,
இங்க போட முடியாது, மேல ரூம்ல போடலாம், கம்பியில இருக்கு.
உட்கார்றா, இந்த உட்கார், அவனை போடு, உட்காரு.
அவனை உட்கார வை, உட்காரு. ஏ அழகு பெத்தாரே.
இது கம்மியா தான் வந்துச்சு.
எவ்வளோ? Thank you, நல்லா இருக்கு.
எப்படி Surprise?
Thank you.
ரொம்ப நாளா கேட்டுருந்தேன்.
நான் இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பேன் சர்ப்ரைஸ் ரொம்ப.
இவளுக்கு வந்து ஒரு லிப்டிக் எல்லாருக்குமே தான்.
உனக்கு தான், உனக்கு தான். ஆமா, ஆனா என் பர்த்டேக்கு தானே வாங்கியிருக்கப்பா.
ஆமா,
நோ புகை.
சரிம்மா,
யாருக்கு தச்சா ஊஞ்சல்? உனக்கு தாண்டி. ஆமா, பிள்ளை இப்போ கம்பி இந்த அப்ப வாங்கிடும்.
கம்பி மட்டும் வாங்கணும்.
500 ரூபா தான் கம்பி. 350 ரூபாலேருந்து இருக்கான் கம்பி.
அம்மா என் வெயிட் தாங்குமா முத?
100 கிலோ தாங்கும் அது.
அப்போ ஓகே, தாங்குனா ஓகே. கேட்டியா அதெல்லாம்? ஏன்னா கொஞ்சம் வெயிட்டு.
ஒரு ஆள் உட்காரும், அதெல்லாம் தாங்கும். வரல 100 கிலோ தாங்கும்.
ஆமா, என்னவா?
சரி, கொஞ்சம் ஒரு பயம்தான்.
ஆமா.
குண்டா இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த ஒரு பயம் இருக்கும், நம்ம வெயிட் இது தாங்குமா அப்படின்னு.
ஆனா உடஞ்சா உடஞ்சிட்டு போகுது.
நான் பாவி அப்படிலாம் சொல்லாத.
ஆசையா வாங்கிட்டேன். பெருசெல்லாம் 4000 ரூபா 4500 ரூபா அந்த மாதிரி போயிடுச்சு. இது நார்மலா எல்லார் வீட்டுக்கும் போடுற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. நம்ம புது வீட்டுக்கும் போட்டுக்கலாம்.
ஹார்ட் சிம்பிள் நிறைய பேர் நிறைய ஹார்ட் சிம்பிள் தான் நிறைய இருக்கு.
ஹார்ட்டு லவ்.
ஏன்னா கிஃப்ட் அதான் எல்லாரும் கொடுப்பாங்களாம். என்னப்பா ஓட்டு ஓட்டு இந்தா
என்னம்மா என் புள்ள கார் ஓட்டணுமாங்க பாருங்க.
ஓட்டு
ஸ்டேரிங் சும்மா பிடிச்சிப்பான்.
ஸ்டடி பண்ணிக்கா இப்போ ஓட்டா.
இந்த வீடியோ எடுக்க, வீடியோ எடுக்க. தர்ஷா ஓட்டு ஓட்டு, அழாம ஓட்டு.
ம் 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 ஸோ இப்போ வந்து என்ன வாங்க போறோம் அப்படின்னா, அருளுக்கும் தம்பிக்கும் செருப்பு வாங்க போறோம். பிறந்த நாளுக்கு வந்து என் மனைவி வந்து புது செருப்பு போடணுமா, இருக்கிற செருப்பு போட முடியாது, போடக்கூடாதான். சரி அதான் ஒரு
அப்படிலாம் நான் கேட்கல.
போலீஸ்
சரி வா
தம்பிக்கு போலீஸ் செருப்பு வாங்கிட்டு எனக்கு ஏதாவது சும்மா ரஃப்யூஸ் ஸ்லிப்பர் மாதிரி ஏதாச்சும் வாங்கிப்போம்.
ஓகே வாங்கி
வா அம்மாட்ட வரியாம்மா? நோ நோ, வண்டி ஓட்ட போறான்.
சரி போயிட்டு பார்ப்போமா.
சரி போயிட்டு பார்க்கலாம்.
அதில்
சூப்பராக மேலே ஓட்டணும்.
சூப்பரா இருக்கு.
மேலே கொஞ்சம் இன்னும் உயர்த்திடுவேன். இப்போ
வயதுனா கால் வச்சுக்கலாம், வேண்டாம்.
சும்மா லைட்டாக ஆட்டி பாரு, நல்லா தானே இருக்கு. கம்மியாக தான் இருக்கு. ஹோல்சேலே நம்ம கொடுக்குறாப்புல.
ம்,
அப்போ பேச்சு என்ன சொல்லுச்சு? ரேட்டு கூட தானே சொல்லுது.
ரேட்டு பரவாயில்ல, கம்மியா இருக்கேடி அப்படின்னா.
ஆ
நான் இங்க கேட்டேன், கூட சொன்னாங்க, பரவாயில்லையே அப்படின்னா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. எதிர்பார்க்கல இது வாங்குவேன்னு நீ எதிர்பார்க்கல. ஏன்னா என்ன
எதிர்பார்க்க இது எங்க அப்பாட்ட நான் முதல்ல இருந்து சின்ன பிள்ளையில இருந்து கேட்பேன். இளந்தரே கொண்டால வீடு கட்டிட்டு இருக்கும்போது சொல்லுவேன்.
இவ வாங்கிட்டு வந்த பிறகு சொல்றாரு கம்மியாக வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிறாரு.
இதை விட எங்க அப்பா 1000 ரூபாய்க்கு வாங்கி தருவாரு. வாங்கிந்தாப்பா
இது 1800 ரூபாய்.
இதையா வாங்கிதான் பார்டர்ல.
பார்டரில் ஊரில்
அது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி
இருந்தாங்க.
இல்லப்பா,
ஏ பெரிய போக்கு வாங்கி கொடுத்தானா
நல்லா இருக்கு.
அது எப்ப 15 வருஷத்துக்கு முன்னாடி.
போனாண்ட
அது இப்போ எவ்வளோ விலைவாசி இருக்கு அப்ப
எப்ப நான் 11th 10th படிக்கும் போது வாங்கி கொடுத்தது சொல்லிட்டு இருக்காரு எங்க அப்பா. இன்னும் வளரல.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
தலைவாணி மட்டும் அதில் சின்ன தலைவாணி வச்சா ஜம்முன்னு இருக்கும் அதில்.
நம்மளோட ஹார்ட் தலைவாணி இருக்கு, அந்த தலைவாணி எடு.
ஆ அதை வச்சிருவோம்.
யாருங்க எனக்கு வாங்கிட்டு அவன் உட்காந்துக்கிட்டாச்சு.
நல்லா இருக்கு. நீ பயப்படுற?
சூப்பரா இருக்கு. பயப்பெல்லாம் இல்லை, என்னை உட்கார விடல. அதுக்கப்புறம் ஆமா தரையில போட்டு உட்கார சொல்லிட்டு இப்ப இதுல மாட்டதுக்கு அப்புறம் உட்கார சொல்லணும் என்னைய.
ஆ ஆமா ஆமா, கம்பியை மேலே ஏற்றிட்டேன். என்ன நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. புது வீட்டுக்கு
புது வீட்டுக்கு வந்து அந்த அக்கா வேணி அக்கா தான் வாங்குறேன்னாங்கல்ல.
பரவாயில்ல, வாங்கட்டும். அதே வச்சு வேற ஏதாவது அவங்க மெம்பருக்குள்ள அது கிஃப்ட் கொடுத்தாலும் ஓகே தான்.
அவங்க இது வேணாம், அவங்க வந்து வேற வாங்கிக்கோ. இல்லை சொல்லிடுவோம், அவங்க இது வாங்கிறாம அது வேற.
அது தென்காசி ஓனர்.
நெவர். நான் ஒரு குண்டுமணியவே விட மாட்டேன். எங்க அப்பா பாரு, என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு.
எல்லாத்தையும்
ஸோ இது வந்து நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பாட்ட நான் கேட்டுட்டு இருந்த ஒன்று. எங்கே நான் சின்ன பிள்ளையில பஸ்ல ஏன் போனோம்னா ரோட்ல கேட்பேன், எங்கள் அப்பா இது வாங்கி கொடுப்பா, ஊஞ்சல் வாங்கி கொடுப்பா அப்படிம்பேன். வாங்கி தரேம்மா வாங்கி தரேம்மா பாரு. அங்கே இளந்திரை கொண்டால வீடு கட்டிட்டு இருக்கும்போது சொல்லுவார், இந்த மாதிரி ஊஞ்சல் போட்டு உனக்கு அப்பா ரூம்ல வச்சு தரேன் பாரு. வச்சு தரல.
இது யாருக்கு வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக வாங்கி தருவோம், கொடுப்போம். ஏன்னா நம்ம இங்கெல்லாம் மேக்ஸிமம் இங்கே தயாரிக்கிறாங்க ஃபுல்லாகவே.
ரொம்ப கம்மியா இருக்கு.
உங்களுக்கு வேணா சொல்லுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக வாங்கி தரேன்.
எனக்கு வந்து என்னன்னா இது வந்து வேணி அக்கா வாங்கி தரேன்னாங்க. பட் இருந்தாலும் இப்ப நீ எனக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப நல்லா ஹாப்பியா இருக்கு. ஏன் சொல்லு?
ஆனால் காலைல டெடி பேர் தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நான் 2 நிமிஷம் ஓடனே வாங்கினேன், வந்து காரில் வச்சேன்.
இப்ப எனக்கு பெருசா ஒண்ணு வாங்கி தருவேன்.
உன்னை அப்படியே தெரியாத மாதிரியே கூப்பிட்டு போனேன். செருப்பாங்க
ஆனா கார்ல ஏதோ ஒரு வாடை வந்துச்சுடா.
வார்னிஷ் வாடை நான் வீடியோல சொன்னேன், இந்த வாடகை கண்டுபிடிப்பான்னு நினைச்சேன். பின்னாடி நீ பார்க்கவே இல்லை,
எப்ப என்னைக்கு நான் பின்னாடி பாத்திருக்கேன்?
பின்னாடி பார்க்கல.
நான் பாரு ஏறி உட்கார்ந்தேன்.
அதனாலதான் அருள் ஏன் சீட்டு மடங்கி இருக்குன்னு யதார்த்தமா கேட்டு நீ உடனே பார்த்துட்டு பின்னாடி திருப்பி
ஆனா எனக்கு வாடை வந்துச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, சரி கார் வாடை அந்த மாதிரி வாடை போல அப்படின்னு நான் நினைச்சேன்.
டிவி எல்லாம் மாட்டினதுனால அப்படி நினைச்சிருக்கேன்.
பட் ஆனா thank you, நல்லா இருக்கு. ஆனா விழுன்னு நினைச்சேன், நல்ல வேளை விழல.
விழலையா? என்னது விழலை? இது மினிமம் ஒரு வருஷம் தான் என்னமோ தான், ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும், அவ்வளோதான்.
கீழே என் வெயிட்டு அப்படியா?
மச்சிரும் அவ்வளோ. அந்த நாரெல்லாம் மச்சிரும். நம்ம ரெடி பண்ணணும் வேற போட்டு வேணாம்.
என்ன பண்ணுவாங்க இத?
அந்த நாரை போட்டு கட்டியிருக்காங்களா, அது போல நம்ம வேற ஏதாவது போட்டு கட்டணும், அவ்வளோதான்.
அப்ப கம்பி ஏதாவது வச்சு கட்டு நீ டக்குன்னு.
இப்போ எதுக்கு? அட போட, வாங்கி கொடுத்தாச்சு.
இப்பயே நம்ம கட்டினா என்ன போடவா வாங்குறது எனக்கு லைஃப் லாங் இருக்கணும் நீ வாங்குறது.
நல்லா இருக்கா? ஹார்ட் சிம்பிளோட அவனை எந்திரி, ஹார்ட் சிம்பிள கட்டணும். திருப்பணும். லைஃப் லாங் இருக்கிறதுக்கு நீ இரும்புல தான் வாங்கி போகணும். யாரு இந்த மாடல் தான் அதிகமாக gift எல்லாரும் கொடுக்குறனால இந்த மாடல் நிறையா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ண வாங்கி தரேன்.
கிஃப்ட்டுன்னு இல்லடா, நீ உன் லவ்வுக்கு வாங்கி தர.
ஆமாம், கிஃப்ட்டுக்கு இப்படி தான் கொடுக்குறாங்களா எல்லாருக்குமே. இப்போ நான் உனக்கு gift தானே கொடுத்துருக்கேன் சர்ப்ரைஸா.
வாங்கி
இது எவ்வளோன்னு கூட உனக்கு தெரியாது நான் வாங்கினது. சரி ஓகே, நல்லா இருக்கா?
ஆனா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செருப்பு வாங்கியிருக்கேன், அதை காமிங்க. செருப்பு காட்டுங்க.
வேணாம், நல்லாவே இல்லை செருப்பு.
நல்லாவே இல்லையா? என்ன வாங்கிட்டு நல்லாவே இல்லைங்கிற?
இப்போதானே இன்னொன்று வாங்கி தரேன்.
ஆமாம் ஆமாம், எத்தனை வாங்க நீ ஒரு ஆள். இப்போ செருப்பு மொத்தம் உனக்கு எனக்கு தம்பிக்கு 2 வாங்கியிருக்கு. போதும்.
நான் எனக்கு ஒன்று தான்ப்பா வாங்கியிருக்கோம், உங்க மவனுக்கு தான்ப்பா ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
எனக்கு ஒன்று தான் வாங்கியிருக்கு. என் மகனுக்கு நான் இன்னும் 10 கூட வாங்குவேன்.
நீ வந்து இப்போ உனக்கு பிடிச்ச மாதிரி வார் செருப்பு எடுத்த, நான் வந்து ஷூ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஷூ எடுத்தேன். அந்த தம்பிக்கு ஷூ எடுத்த காசு நான் உனக்கு அனுப்பிச்சிருந்தேன்,
ஒன்றும் தேவையில்லை, என் பிள்ளைக்கு எங்களுக்கு வாங்க தெரியும்.
தெரியுதுல?
சரி ஓகே ஓகே, நல்லா இருக்குல்ல, உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
தம்பி வந்து உட்காந்தா நல்லா
வேற எந்த gift கேட்காத. ஆல்ரெடி மெட்டி வாங்கி போட்டாச்சு, இது வாங்கியாச்சு. இல்லை கரண்ட் பில்லு கட்டணும். Tata bye bye.
அவ்வளோதான், வேணாம், இதுக்கு மேல எந்த கிஃப்ட் வேணாம். எனக்கு பிறந்த நாள் அன்னைக்கு
ட்ரெஸ் எடுத்திருக்கு, மறந்துட்டேன் பாரு. ட்ரெஸ் எடுத்து இன்னும் போடாம வச்சிருக்க.
அது பர்த்டேக்கு போடுறது.
ட்ரெஸ் எவ்வளோ
இப்படி எனக்கு பிறந்த நாள் அன்னைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்றது நீ பண்றியான்னு பார்த்தேன். நேற்று நைட்டு கூட உன்கிட்ட சொன்னேன் தூங்காம.
எக்ஸ்பெக்ட் பண்றது? ஓகே ஓகே, மைண்டில் இருக்கு. ஓகே சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட வேணும்னா சொல்லுங்கள், ரேட்டு சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி பார்த்துக்குங்க, பக்கத்தில் வேணா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் இளைய கப்பல்ஸ் Laksharul.
வாங்கிக்கோங்க. Laksharul பாய்.
பாய்.